லேட்டாக வந்தால் உங்கள் அப்பாவோட தான் வர சொன்னேன். ஏன் உங்கள் அப்பா எங்கே? எங்கள் அப்பா ஆஃபீஸுக்கு லேட்டாக போய் அவங்க அப்பாவை கூப்பிட்டு ஆஃபீஸ் போயிருக்காரு அப்படின்னு இருக்காங்க. குடும்பமே லேட்டு குடும்பம். நம்ம பல குடும்பங்கள் கூட்டு குடும்பங்கள் கேட்டுப்போம், இவங்க தான் லேட்டு குடும்பம். வர்ற
பல்லு புடுங்க எவ்வளவு வாங்குறீங்க?
ஒரு பல்லுக்கு எப்படியும் 50 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா?
50 50 தான்.
அப்போ மத்த இடத்தை விட கம்மியா தான் இருக்கு. வாங்க போலாம்.
எங்க மூஞ்சி இந்த முகர கட்டைக்கு ஆபரேஷன் தியேட்டர்.
ஆபரேஷன் தியேட்டருக்கு.
நான் ஹார்ட் ஆபரேஷன் இதுல போட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். எரிச்சல் கிளப்பிட்டு இருக்கேன். அந்த பழம்.
லவ் மேட்டரா? கவலையே படாதீங்க, காதலுக்காக உயிரே கொடுத்து.
அதெல்லாம் வேணாம், உன் பொந்தெல்லாம் வச்சு என்னால அலைய முடியாது, நீ வீடு குத்தா போதும்.
ரொம்ப தப்பா இருக்கு சுவாமி.
இல்ல கையில பணத்தை வச்சுட்டு அலைய முடியாதுங்கிறார். நீங்க அட்வான்ஸ் எவ்வளவு, வாடகை எவ்வளவு, அத சொல்லுங்க.
அட்வான்ஸ் 10,000 ரூபாய், வாடகை 3,000 ரூபாய், தண்ணிக்கு செப்பரேட்டா 500 ரூபாய்.
தண்ணி தனியா 500 ரூபாய் கேக்குறாரு, சைட் டிஷ் எப்படி அவரே பாத்துப்பாரா?
சுவாமி இது ரொம்ப தப்பா தெரியுது, பிடி சாவி, அட்வான்ஸ் வாங்கிட்டு வா.
கோச்சுக்காதீங்க.
ஒரு யானை வந்து 10 மாசம், ஒரு யானை 8 மாசம், ஒரு யானை வந்து 7 மாசம். எந்த யானை முதல்ல குட்டி போடா?
இது என்ன டவுட்டு? ஏன் 10 மாசம் இருக்க யானை தான் முதல்ல குட்டி போடும்.
எல்லா யானையும் முதல்ல குட்டி போடாது, யானை குட்டி தான் போடும்.
ஆமா, என்ன படிச்சிருக்கேன்?
M Com. M Com. ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
தெருவுக்கா போறேன்.
அதுக்குள்ளயா என்ன நாள் இருக்கு?
பள்ளிக்கூடத்துல மணி அடிச்சா உடனே நான் வீட்டுக்கு வந்துருவேன். நீடா நான் அப்படி ஒன்றும் கோலம் கிடையாதுடா, திருப்பி அடிச்சு அவனை செவுல பேக்காம வர மாட்டேன் அப்படின்னு இருக்கான்.
ஆளக்கானா உன் ஆளக்கான என்கிட்ட கேக்குறான். ஓ, என்ன கேட்டியா?
என்ன கேக்கல, ஒன்ன கேட்டா. டேய் டேய், என்னடா எப்படி சிரிச்சிட்டு இருக்கிற?
அட போடா, இன்னைக்கு வர வழியில ஆட்டோக்காரன் செமையா ஏமாத்திட்டேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இது எப்படி ஏமாத்துன?
காசு குடுத்துட்டு ஆட்டோல ஏறாமே வந்துட்டேன்.
பைத்தியக்காரா, ஏமாறது இல்லடா.
மலையாளம் அறியுமோ?
ஐயோ, மலையாளம் அறிவேன், தக்காளி அறிவேன், வெங்காயம் அறிவேன், எல்லாத்தையும் அறிவேன்.
டேய் டேய் மூதேவி கம்முனுடா. குறைச்சு குறைச்சு அறியும்.
குறைச்சு குறைச்சு அறியுமோ?
குறைச்சு பண்ண செமையா குறைச்சு. இது தெரு.
காலைல வரும்போது சாப்பிடாம வந்துட்டேன், பயங்கரமா பசிக்குதுடா.
ஓ, நீ வார, இப்பதான் நான் சாப்பிட்டு வரேன். நானு.
சாப்பிட்டியா?
அது கூட விடு, சாப்பிட்டு பாக்குறேன் கையில காசு இல்ல.
ஐயோ, அப்புறம்
பாக்கெட்ல இருந்தது.
டேய், எப்பவுமே நல்லா ஜம்முன்னு இருப்பேன், இப்ப ஏன் இவ்வளவு உம்முனுங்கிற?
அட போனா வர வழியில பல்லு அண்ணு வந்துச்சுன்னா.
ஐயோ, எந்த பல்லு?
சப்பல். பாக்கலான்னு பஸ்ல வந்துனே இருந்தனா, பார்த்தா பாக்கெட்ல ஒருத்தன் பிளேட் போட்டுக்கிறான்.
பாவி, என்ன ஆச்சா?
ஓ, பாக்கெட்ல பிளேட் போட்டானா?
ஆமா.
நான் எத்து வேத வெளியே போட்டேன். ஒரு நாட்டுல தண்டவாளத்துக்கு மேல பஸ் போச்சான்.
ஐயோ, எப்படி?
பிரிட்ஜு மேல.
எல்லா பழத்துலயும் ஜூஸ் போடலாம், ஆனா ஒரு பழத்துல ஜூஸே போட முடியாது.
அது என்ன பழம்?
அப்பளம்.
பக்கத்தூர் பொண்ண கைய பிடிச்சு இழுத்தியா?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியும் இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
எப்பா நீயே ஒரு நியாயம் சொல்லு.
நியாயம்
என்னப்பா அநியாயமா இருக்கு?
நான் சொல்ற நியாயம் எப்ப உனக்கு அநியாயமா கேக்குது?
இல்லப்பா, எங்க அப்பா அநியாயம் பெரிய அநியாயமா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
அப்போ அநியாயம் சின்ன அநியாயமா?
எப்பா, எங்க அப்பா வந்து உன்கிட்ட நான் எங்கன்னு கேட்டா நான் இல்லேன்னு சொல்லு.
நீ இருக்கும்போது எப்படி இல்லைன்னு சொல்றது?
என்ன பாக்கலன்னு சொல்லு.
பாத்துட்டே இருக்கும்போது எப்ப பாக்கலன்னு சொல்லு.
ஆளுக்கு 25 ரூபாய் போட்டு தானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம்.
ஆமா.
அந்த கடைக்காரர் எவ்வளவு திருப்பி கொடுத்தான்?
45 ரூபா போக மிச்சம் 5 ரூபா கையில கொடுத்தாரு.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
அந்த பயலுக்கு 2 ரூபா கொடுத்தேன்.
மீதி 3 ரூபாயில ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்?
1.5 ரூபா 1.5 ரூபா.
அப்ப 25 ரூபா போட்டவனு கொள்முதல் எவ்வளவு ஆச்சு?
25ல 1.5 ரூபா போச்சுன்னா 23.
23 23 கூட்டினா எவ்வளவு?
23 23 47.
டிப்ஸ் 2 ரூபாய் சேர்த்து கூட்டு.
47 ஒரு 2 49.
மீதி 1 ரூபாய் எங்க?
ஆமா எங்க? ஐயோ அம்மா அம்மா அம்மா
கேக்குறியா எங்கன்னு? மரியாதையா சொல்லு, அந்த 1 ரூபாய் எங்க?
சத்தியமா எங்க ஆத்தா சத்தியமா அடிக்கல மச்சான்.
நீங்க எடுத்தது நான் எந்த ஊருக்கு போற பாஸ்போர்ட்?
பாஸ்போர்ட் யோ, நான் எடுத்துக்கிறது அவர் குட்டி பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ.
இல்லைங்க, நான் எந்த நாட்டுக்கு இப்போ போகலாம்?
நீ எந்த நாட்டுக்கு போனா உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கா?
அதான் நீங்க
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் திருக்குறளை மூணா பிரிச்சிருக்காங்க. ஐ அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்.
அப்ப அந்த அமலாபால்?
ஏய் ஒன்று உண்டா உன்னைய?
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்.